செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழுவும் தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை தரித்த சடைமேல் தூக்கி, இங்குமங்கும் தேடியவரும் கண்டிடாத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து channel 5 bhakti அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தகடூர் தமிழனின் அன்பு கனிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்தி தரும் பக்தி என்கின்ற இந்த நிகழ்வில் தன்னுடைய பக்தியால் இறைவனினுடைய பாதத்தை, அதாவது முக்தியை அடைந்த அடியார் பெருமக்களினுடைய வரலாறுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய அடியாரினுடைய பெயர் viranminda nayanar என்கின்ற nayanmar. ஏனென்றால் 63 நாயன்மார்களின் வரலாறுகளும் 63 வழிகளில் இறைவனின் முக்தியை, அதாவது இறைவனின் பாதத்தை அடையக்கூடிய வழியை சொல்லியிருக்கிறது. இப்போ 63 பேரும் ஒரே மாதிரி இறைவன் மீது பக்தி செலுத்தி அடைஞ்சார்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பக்தி. ஒரு சிலர் ரொம்ப கடினப்பட்டு இறைவனின் பாதங்களை அடைந்தவர்களும் உண்டு. இல்லை ரொம்ப எளிமையான தன்னுடைய கைங்கரியத்தை செய்து இறைவனின் பாதத்தை அடைந்தவர் உண்டு. அந்த மாதிரி தன்னுடைய பணியால் தொண்டால் இறைவனினுடைய பாதத்தை அடைந்தவர் தான் இந்த viranminda nayanar என்கின்ற nayanmar. இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்கிற பொழுது சொல்வார், விரி பொழில் குழல் குன்றையார் விறன்மிண்டர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் பாடப்பட்டு சேக்கிழார் பெருமானால் தன்னுடைய கதையை விரித்து எழுதப்பட்ட ஒரு nayanmar. இவர் கேரள நாட்டில் பிறந்தவர். இவர் எங்க பிறக்கிறார்னா மலைநாடு அப்படிங்கிற இடத்துல ஒரு கேரள நாடு, அதாவது பரசுராம தலம் அப்படின்னு சொல்வது உண்டு. இந்த பரசுராம தலம் அப்படிங்கிறது இருக்கிறதுலே மிக எழில் கொஞ்சம் கூடிய ஒரு இடமா இருக்கும். எல்லா விதமான இயற்கையும் அவ்வளோ அழகா பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா கண்ணை கவரக்கூடிய இடமா இருக்கும். அந்த ஒரு நாட்டை ஆளக்கூடியவரா இவர் இருக்கிறாரு. இவர் வேளாண் மரபுல வந்தவராக இருக்கிறார். வேளாண் மரபுல வந்து இவர் விவசாயத்தை செய்து அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை தொண்டுகள் மூலமாக அடியார் பெருமக்களுக்கு உணவளிப்பது, இப்படி இறைவனுடைய கைங்கரியத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஒரு காலத்துல, இன்னைக்கு தான் விவசாயிகள் இப்படி இருக்காங்க, ஆனால் ஒரு காலத்தில் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் தான் உச்ச செல்வந்தர்களாக வாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார் இல்லையா? அப்படி அந்த உழுதொழிலை செய்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக வாழ்ந்தவர் தான் இந்த viranminda nayanar. இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல தன்னால் வேளாண் தொழிலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அடியார் பெருமக்களுக்கு அன்னம் பாலிப்பது, அதுக்கப்புறமா தனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிவதலங்களுக்கு, சிவபெருமானினுடைய தலங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த பெருமையான தலங்களுக்கு போய் இறைவனை கண்ணார பார்த்து வாயார பாடி மனசார வாழ்த்திட்டு மனசார அப்படியே கும்பிட்டு வருவார். இன்னைக்கெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவாங்க, சரி காசி ராமேஸ்வரம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வயசான பிறகு போகலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு பெரிய பெரிய கோவில்களுக்கு போகலான்னா எல்லா கடமையும் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா கடமைகளும் முடிச்சுட்டு வயது முதிர்ந்த பிறகு நம்ம கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்முடைய கை நல்லா இருக்கும்போது, நம்முடைய கால் நல்லா இருக்கும்போது, நம்முடைய வாய் நல்லா இருக்கும்போது, நம்முடைய உடல் நல்லா இருக்கும்போது, நம்முடைய கண் பார்வை அழகா தெரிகிற பொழுது அந்த இறைவனுடைய திரு உருவத்தை கண்ணார பார்த்து அவருடைய புகழை வாயார பாடக்கூடியது தான் பக்தி. இன்னைக்கெல்லாம் என்ன பண்றோம், கோவில்களுக்கு போறதுக்கு கூட நேரம் கிடையாது, வேக வேகமா போறோம். வாகனத்துல போகும்போதே கடவுளை பார்த்துட்டு இப்படி கும்பிட்டு போயிட்டே இருக்கிறோம். ஒரு கோவில்களுக்கு ஒரு வாகனத்தை நிறுத்திட்டு ஒரு 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ ஒரு கோவிலில் உட்கார்ந்து அந்த இறைவனுடைய மேனியை பார்த்து அவனை உள்ளம் உருக வணங்குவது தாங்க உண்மையான பக்தி. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி பண்றோமா? கிடையாது. அவசரம், எல்லாத்துலேயும் அவசர அவசரமா ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்க ஓடிட்டு இருக்கோம் தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கோம். நாம் ஓடுவது எதற்காக தெரியுமா ஓடிட்டு இருக்கிறோம்? அந்த இறைவனின் பாதத்தை அடைவதற்கு தான் இந்த பெரும் பிறவி என்கிற ஓட்டம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்னு சொல்றாரு இல்லையா? இந்த பெரும் கடல்ல போய் நம்ம இறைவனின் பாதத்தை அடைவது தானே நமக்கான குறிக்கோள். அப்படி இருக்கும்போது நம்ம இன்னைக்கு ஒரு கோவில்களுக்குள்ள போய் உட்கார்ந்து அமர்ந்து நம்ம எத்தனை பேர் இன்னைக்கு இறை வழிபாடுக்குள்ள நம்ம ஈடுபடுறோம். ஆனா அப்படியெல்லாம் இல்லாம அவர் போனார்னா இந்த வேளாண் தொழிலையும் செய்து கொண்டு இந்த விவசாயம் செஞ்சுக்கிட்டே நம்ம கோவில்களுக்கு போறதுங்கிறது கஷ்டம். இப்ப எல்லா வேலையும் செய்யணும். இந்த விதை விதைச்சி பயிர் வந்ததுக்கு அப்புறம் இந்த களை பறிச்சுட்டு இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓய்வு இருக்கும் போதெல்லாம் சிவஸ்தலங்களுக்கு போயிடுவார். அப்படி போயிட்டு திருவாரூர்ல ஆரூர் பெருமானினுடைய திருவடியை வணங்குவது இவருக்கு வழக்கம். தியாகராஜ பெருமான், அப்புறம் இங்க சிதம்பரத்துல நடராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ராஜா அப்படிங்கிறதே மிகப்பெரிய இறைவனுக்கு ஈடானது அப்படிங்கிற சொல்லுக்குள்ள இருந்து தான் வந்தது. ஏன்னா அங்க தியாகராஜா, சிதம்பரத்துல நடராஜா. சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜனுடைய ஆட்டத்தை சொல்லுகிற பொழுது சேக்கிழார் பெருமான் முதல்லே சொல்வாரு, ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாக்கி சோதியாய் உணர்வுமாகி தோன்றுகின்ற பொருளுமாகி பேதியாய் யாகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றின்னுவார். இப்ப எல்லாத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அவனுடைய ஆட்டம் என்றால் உலக உயிர்களின் ஓட்டம் நின்று போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சிதம்பரத்துல நடராஜனுடைய சன்னதியை பார்த்தீங்கன்னா அந்த கருவறையிலேருந்து இடது பக்கத்துல இருக்கும். ஏன்னா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய இதயம் தொட்டு பாருங்க. இதயம் வந்து நமக்கு இடது பக்கம் இருக்கும். எப்படி இதயத்தினுடைய அந்த ஓட்டமும் ஆட்டமும் நின்று போனால் நம்முடைய உயிர் போகுமோ, அந்த மாதிரி சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானினுடைய அந்த ஆட்டம் நின்று போனால் உலக உயிர்களின் ஓட்டம் நின்று போகும் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட சிதம்பர நடராஜ பெருமானும் இந்த இடத்துல வந்து தியாகராஜ பெருமானையும் வணங்கிட்டு இருக்கக்கூடியவர். இந்த இடத்துல தேவாசிரியர் மடம் அப்படின்னு சொல்லி ஒன்று திருவாரூர்ல தேவாசிரியர் மடத்துல தான் எல்லாருமே அமர்ந்து, இப்போ அடியார் பெருமக்கள்லாம் அமர்ந்து இன்னைக்கு ஒரு திண்ணையில ஒரு காலத்துல வயசான பாட்டிங்களா உட்காந்து ஊர்கதையை பேசிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு காலத்துல இந்த மாதிரி மடங்கள்ல உட்கார்ந்து அடியார் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து அடியார்களினுடைய பெருமையும் சிவபெருமானினுடைய பெருமையும் பேசி கொண்டு விவாதித்து கொண்டிருப்பார்கள். அப்படி விவாதித்து கொண்டிருக்கிறார் விறண்மிண்ட நாயனார் அவர்கள். அங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது எப்பவுமே விறன்மிண்ட நாயனாருக்கு சிவபெருமானை காட்டிலும் அடியார் பெருமக்களின் மீது தீராத பக்தியும் காதலும் இருக்கிறது. ஏன்னா இறைவனே அந்த அடியார்களின் உள்ளத்துள் ஒடுக்கம் தானே. அப்போ அந்த அடியார் பெருமக்களுக்கு அதீதமான பக்தியையும் அதீதமான அன்பையும் செலுத்தக்கூடியவரா இருக்காரு. அடியார் பெருமக்களை யாராவது அவமதிச்சிட்டாங்க அப்படின்னா இவருடைய கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. சரி, இந்த தேவாசிரியர் மடத்துல எல்லாரும் அமர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கிற பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார், திருத்தொண்ட தொகையை பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்றாரு, அடியார் பெருமக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மடத்தை தாண்டி அவர்களை மதிக்காம நேரடியா ஆரூர் பெருமானை பார்க்க போகிறார். ஆரூரில் பிறப்பதே பிறந்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. இப்ப ஆரூர் பெருமானை பார்க்கறதுக்கு வேகமா போயிட்டார். இவருக்கு மிகுந்த கோபம். அடியார் பெருமக்கள் இவ்வளவு பேர் அமர்ந்திருக்கிறார்கள், இவர்களை எல்லாம் மதிக்காமல் இவர் போயிட்டாரே, இவர் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கோபம். சரி, இவர் மீது கோபம் கொண்டு இவரை நான் இப்போ எவ்வளவு பெரிய அடியாரா இருந்தாலும் இப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களையே பெருமையாக பேசி அவருடைய புகழ்களை எல்லாம் வாயார பாடியவர், இவர் வாயார பேசியவர். ஆனால் அவர் மீதே ஏன் கோபம் இவருக்கு வருது அப்படின்னா, அடியார்களை மதிக்காம அங்கிருந்து போயிட்டார் இல்லையா, அதனால மிகுந்த கோபம். சிவபெருமான் பார்க்கிறாரு, viranminda nayanar மிகுந்த கோபத்துல இருக்காரு, அவருடைய கோபத்தை தணிக்கணும், என்னையுமே ஒதுக்கி வச்சிருவாருப்பா இவரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னா, அடியார் பெருமக்களினுடைய புகழை நீ பாடு அப்படின்னு சொல்றாரு. அவருடைய புகழ், அடியார் பெருமக்களினுடைய புகழ்களை பாடியதுதான் திருத்தொண்ட தொகை அப்படின்னு நமக்கு இன்னைக்கு 63 நாயன்மார்களையும் ஒவ்வொரு அடியில எடுத்து கொடுத்தவர். அப்படி ஒவ்வொரு அடியையும் எடுத்து இன்றைக்கு திருத்தொண்ட தொகையையும் பெரிய புராணமும் நம்பியாண்டார் நம்பிகள் உருவாக்கிய இந்த எல்லா வரலாறுகளும் இதிலிருந்து தான் தொடங்கியது. இவர் அடியார் பெருமக்களினுடைய பெருமையை பாடுறாரு. பெருமையை பாடிய பிறகுதான் அந்த சேக்கிழார் அழகா சொல்லுவாரு, ஞாலம் உய்ய நாம் உய்ய நம்பி சைவ நன்னெறியின் சீலம் உய்ய திருத்தொண்ட தொகை முன் பாட அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே இந்த உலகம் உய்வதற்காகவும் நாம் உய்வதற்காகவும் இந்த திருத்தொண்ட தொகையை பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்படி திருத்தொண்ட தொகையை அடியார் பெருமக்களினுடைய புகழை, இப்ப அடியார் பெருமக்களை மதிக்காம போனார் இல்லையா, போனதனால என்ன பண்ணாரு, அடியார் பெருமக்களின் புகழ் இந்த உலகம் உள்ளவரையும் இந்த பெரிய புராணமும் இந்த திருத்தொண்ட தொகையும் நின்று அடியார் பெருமக்களினுடைய வாழ்க்கை வரலாறுகளை அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நாம் சிந்திக்கிறோம் அப்படின்னா அந்த அளவிற்கு இந்த உருவாகுவதற்கு காரணம் விறண்மிண்ட நாயனார், இவருடைய பக்தி. அதற்கப்புறமா தான் அவரை மன்னித்து அந்த கோபம் தணிந்து இந்த விறண்மிண்ட நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரின் மீது அன்பு செலுத்துகிறார். இப்படியே தன்னுடைய கைங்கரியத்தையும் அடியார் பெருமக்களின் மீது அன்பையும் செலுத்தி இறைவனின் பாதத்தை அடைந்து 63 நாயன்மார்களில் ஒருவராக விறன்மிண்ட நாயனாரும் சேர்ந்திருக்கிறார். இப்ப இந்த வரலாறுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம இறைவனை மதிக்கலை அப்படின்றதுக்கு முன்னாடி, இறைவனை நீங்க வணங்குறதுக்கு முன்னாடி அடியார் பெருமக்களை வணங்கிட்டு தான் நீங்க போகணும். ஏன்னா இறைவன் எங்க ஒடுக்கம்னா இந்த தொண்டரின் உள்ளத்துள் ஒடுக்கம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அடியார் பெருமக்களை பார்த்தோம்னா, நம்ம கோயிலுக்கு போறோம்னா ஒரு அடியார் பெருமக்களை பார்க்குறோம்னா நம்ம வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிவதலத்திற்கு போகலாம். இப்படி இறைவனின் மீது தீராத பக்தியையும் தீராத காதலையும் அடியார் மீது வைத்தாலும் முக்தியை அடையலாம் என்கிற வரலாறு இது. இப்படி நாமும் இந்த அடியார்களின் மீதும் இறைவனின் மீதும் அன்பு செலுத்தி இறைவனின் பாதத்தை அடைவோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.